ஒரு வேனிற்கு அருகில் இருவர் பேசிக் கொண்டிருந்தனர். அவர்களில் ஒருவன் தன் கைபேசியில் அழைப்பு விடுத்து, போட்டோ அனுப்பு, பிறகு பேசியபடி பணம் வேண்டும் என்று கூறி இணைப்பை துண்டித்தான். வந்த போட்டோவை மற்றவரிடம் காட்டி, இவனைத்தான் தூக்க வேண்டும், நன்றாக பார்த்துக்கொள் என்று சொன்னான். அவனும் நன்றாக பார்த்துக் கொண்டேன் என்றான். அப்போது அந்த வேன் ஓட்டுநர், நான் என்ஜினை இயக்கி கதவை திறந்து வைத்திருக்கிறேன், நீ அவன் மூக்கில் மயக்க மருந்தை வைத்து அழுத்தி அவனை வண்டிக்குள் தள்ளு என்று திட்டத்தை கூறினான். அதற்கு அவன், என்னிடம் இதைவிட சிறந்த திட்டம் ஒன்று இருக்கிறது, அதற்காக எனக்கு 500 ரூபாய் மட்டும் கொடுங்கள் என்று கேட்டான். அவனும் யோசித்துவிட்டு பணத்தை கொடுத்தான். அந்த பணத்தை வாங்கிக் கொண்டு கடைக்குச் சென்று ஏதோ ஒன்றை வாங்கிக் கொண்டு வந்தான். சிறிது நேரத்தில் போட்டோவில் இருந்த கல்லூரி மாணவன் அந்த வழியே வந்தான். வந்ததும் அந்த நபர் அந்த மாணவனிடம், நாங்கள் ஒரு யூடியூப் சேனலில் இருந்து வருகிறோம். ஒரு சவாலில் வெற்றி பெற்றால் பணம் கிடைக்கும் என்று கூறினான். அவனும் அதை ஏற்றுக்கொண்டு, என்ன சவால் என்று கேட்டான். அதற்கு அவன், ஒவ்வொரு பிஸ்கட் சாப்பிடுவதற்கும் 100 ரூபாய் கிடைக்கும் என்று சொன்னான். அந்த மாணவன் முதல் பிஸ்கட் சாப்பிட்டு 100 ரூபாய் பெற்றுக்கொண்டான். பின்னர் அடுத்த பிஸ்கட்டை சாப்பிட்டு மயங்கி விழுந்தான். உடனே அவனை தூக்கி வண்டியில் போட்டுக்கொண்டு, பார்த்தாயா நம் திட்டம் என்று சொல்லிக்கொண்டே சிரித்தபடி வண்டியில் புறப்பட்டுச் சென்றனர். ஒரு நாள் அலெக்ஸ் என்பவனுக்கு டைம் மெஷின் கிடைத்தது. தன் பள்ளி நாட்களுக்கு செல்ல முடிவெடுத்தான். ஆனால் அந்த கடிகாரத்தை ஒரே ஒரு முறைதான் பயன்படுத்த முடியும். அதில் வருடத்தை மட்டுமே அமைக்க முடியும். தேதியும் மாதமும் தானாகவே ஏதாவது ஒரு தேதியை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும். பள்ளி பருவம் என்றால் அதில் என்ன தவறு நடந்துவிடப் போகிறது என்று அவன் நினைத்து அந்த கடிகாரத்தை பயன்படுத்த முடிவு செய்தான். ஒரு மர்மமான ஒளி அவனைச் சூழ அவன் கண்களைத் திறந்தபோது 2015ஆம் வருடம் என்று குறிப்பிடப்பட்டிருந்த ஒரு காலண்டரை பார்த்தான். ஆஹா, இது வேலை செய்துவிட்டது என்று அவன் மகிழ்ச்சியுடன் கத்தினான். அப்போது, ஷூ, கத்தாதே, உன் பரீட்சையை எழுது என்று ஒரு குரல் கேட்டது. அவன் அந்த குரலை கேட்டதும் அதிர்ச்சியடைந்தான். சுற்றிலும் பார்த்தான். பிறகு மீண்டும் காலண்டரை பார்த்தான். அது மார்ச் 2015, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு. அதுவும் அவன் மிகவும் பயப்படும் கணக்குப் பாடம். அந்த பாடத்தின் கேள்விகள் அனைத்தும் அவனுக்கு மறந்து போய்விட்டன. அவனுக்கு எதுவுமே தெரியவில்லை. அன்றிரவு கண்ணாடி முன் நின்றான். அவனது கண்கள் கலங்கியிருந்தன. உடல் தளர்ந்திருந்தது. கையில் இருந்த அந்த கால பயணக் கடிகாரம் ஒருவித மங்கலான ஒளியுடன் ஜொலித்தது. திடீரென கடிகாரத்திலிருந்து ஒரு பிரகாசமான ஒளி வந்து மீண்டும் ஒரு முறை காலம் அவனை இழுத்துச் சென்றது. இந்த முறை நிகழ்காலத்திற்கு வந்தடைந்தான். கடந்த காலத்தை மீண்டும் வாழ வேண்டும் என்ற ஆசையை விட்டுவிட்டு தனது தற்போதைய வாழ்க்கையை அவன் மகிழ்ச்சியுடன் வாழத் தொடங்கினான். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம VSN குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.